ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியா மேலே நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் ரசிகர்களுக்கு வந்து கோபமும் வெறுப்பும் அதிகமாயிட்டு வந்துட்டுருக்கு. அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு டஃப் சுச்சுவேஷனில் பாண்டியா என்ன பேசினாலும் அது வந்து பிரச்சனையாகவும் வந்து மாறிட்டுருக்கு. இப்போ வந்து இரநூத்தி எழுபத்தி ஏழு அடிச்சாங்க எஸ்ஆர்ஹெச், முப்பத்தி ஒரு ரன்கள் வித்தியாசத்தில் மும்பை வந்து தோற்றுருக்காங்க. தோல்விக்கு வந்து காரணமாக வந்து பாண்டியா வந்து சில விஷயங்கள் வந்து சொன்னார். அதில் நாங்கள் நிறைய விஷயங்கள் வந்து ட்ரை பண்ணோம், பட் எதுவும் வந்து ஒர்க் அவுட் ஆகலை. இந்த ஒரு பாயிண்ட் என்னமோ வந்து வேலிட் தான். மும்பை இந்தியன்ஸும் வந்து மேட்சை கடைசி வரைக்கும் விறுவிறுப்பாக வந்து கொண்டு போனாங்க. கடைசி ஒரு பதினெட்டு ஓவர் வரைக்குமே பார்த்தீங்கன்னா மேட்ச் வந்து மும்பை சைடா சன்ரைசர்ஸ் சைடா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இருந்துச்சு. கடைசி ரெண்டு ஓவரில் தான் வந்து கேம் வந்து அப்படியே எஸ்ஆர்ஹெச் பக்கம் வந்து போணுச்சுன்னு வந்து சொல்லலாம். இப்போ அடுத்த பாயிண்ட் பாண்டியா ஒன்று சொல்லியிருப்பாரு, எங்ககிட்ட வந்து யங் பவுலிங் லைனப் தான் வந்து இருக்குது. ஸோ அதனால் வந்து இது நாங்கள் தோல்விக்கு காரணம் இதுதாங்கிற மாதிரி சொன்னார். இப்போ இதுவும் வந்து சர்ச்சையாக மாறி இருக்கு. யங் பவுலர்ஸ்னால் மக்காப்பா மட்டும்தான் வந்து யங் பிளேயர், அண்டர் நைன்டீன் ஆடிட்டு அப்படியே வந்துட்டார். பும்ரா எக்ஸ்பீரியன்ஸான பவுலரு, பாண்டியா பவுலிங் போட்டார், அவரும் எக்ஸ்பீரியன்ஸான பவுலரு, கோட்ஸியும் வந்து எக்ஸ்பீரியன்ஸான பவுலரு, சாவ்லாவும் எக்ஸ்பீரியன்ஸான பவுலரு. யங் பவுலர் இதில் எங்கே இருக்காங்க? ஸோ பாண்டியா சொன்ன ஒரு விஷயம் பெரிய சர்ச்சையாக வந்து மாறுச்சு. அதே மாதிரி ஹோல் டீமுமே வந்து இரநூறுக்கு மேலே ஸ்ட்ரைக் ரேட்டோட வந்து ஆடிருப்பாங்க. பாண்டியா மட்டும்தான் நூற்றி இருபது ஸ்ட்ரைக் ரேட்டோட ஆடிருப்பார். அது ஒரு கேப்டன்சி ப்ரெஷர்னு கூட சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து அந்த பாண்டியா மேலே இருக்க வெறுப்புனால ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஃபேன் பார்க்லையா இல்லை வந்து ஒரு பெரிய ஸ்க்ரீனில் வந்து மேட்ச் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அதில் தோல்விக்கு பிறகு பாண்டியா பேசும் பொழுது செப்பல்லாம் எடுத்து பாண்டியா வந்து அடித்து, ஆல்ரெடியே கிரவுண்டில் வந்து ரோஹித் ரோஹித்னு கத்தி பாண்டியாவுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பி ரசிகர்கள் வந்து அவங்களுடைய கோவத்தை ஆதங்கத்தை வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. இப்போ அதை விட ஒரு படி மேலே போய் செப்பல்லாம் தூக்கி பாண்டியா மேலே தூக்கி அடித்து கேப்டனை வந்து மாற்றுங்க அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கோவத்தை ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. நன்றி.